திருப்பூர் மாவட்டம் உடுமலையில் உடுமலை நகராட்சி குட்டைத்திடலில் நடைபெற்ற உடுமலை வரலாற்று ஆய்வு நடுவம் நடத்தும் ஐம்பெரும் விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக மடத்துக்குளம் சட்டமன்ற உறுப்பினர் திருப்பூர் புறநகர் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் மாண்புமிகு சி மகேந்திரன் எம்ஏ எம்எல்ஏ அவர்கள் மற்றும் உடுமலை சட்டமன்ற உறுப்பினர் திரு கே ராதாகிருஷ்ணன் பிகாம் ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார்கள். நிகழ்வின் தொடர்ச்சியாக கிராமிய கலை நிகழ்ச்சிகள் பொய்க்கால் குதிரையாட்டம் நடைபெற்றது. உடுமலை பாரதியார் நூற்றாண்டு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் கடந்த ஆண்டு பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் மதிப்பெண் பெற்ற மாணவியை ஊக்குவிக்கும் வகையில் நினைவு கேடயம் வழங்கியும் கவிதை கட்டுரை போன்றவற்றில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கி நிகழ்வை சிறப்பித்தனர்.
மன்னருக்கு சூழ்நிலையிலே தோளோடு தோள் நின்று நாங்களும் அதற்கு.
கொடுத்தாரு. உடுமலை நகராட்சி சார்ந்த நூற்றாண்டு விழா மிகப்பெரிய நாட்டுப்புற கலை விழா. அதே போல இன்னைக்கு இந்த
மடத்துக்குளம் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அருள் கணேசன் அவர்களே, மதிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாய்ப்பு பெற்றிருக்கின்றேன். ஆகவே இந்த
வாசிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நீங்கள் எந்த பள்ளி, உங்களுடைய தாளிலே பதிவு செய்து.